அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு நோன்பின் இரவில் உடலுறவு கொள்ளலாமா என்ற தலைப்பில் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் தயவு செய்து கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் இப்பொழுது பாடத்துக்குள் போகலாம். நோன்பின் பகலில் தான் உடலுறவு கொள்ளக்கூடாதே தவிர இரவில் தாராளமாக உடலுறவில் ஈடுபடலாம். சிலர் ரமலான் இரவில் கூட உடலில் ஈடுபடக்கூடாது என்று கருதி ஒதுங்கியே வாழ்கின்றனர். இது முற்றிலும் தவறாகும். இரவில் உடலுறவில் ஈடுபடலாம் என்பதற்கு பின்வரும் இறைவசனம் சான்றாகும். அல்லாஹ் கூறுகிறான், நோன்பு கால இரவில் நீங்கள் உங்கள் மனைவியுடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் இரகசியமாக தம்மைத்தாமே வஞ்சித்து கொண்டிருந்ததை அல்லாஹ் நன்கறிவான். அவன் உங்கள் மீது இரக்கம் கொண்டு உங்களை மன்னித்தான். எனவே இனி நோன்பு இரவுகளில் உங்கள் மனைவியுடன் கூடி அல்லாஹ் உங்களுக்கு விதித்ததை தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் ஃபஜ்ர் அதிகாலை நேரம் என்ற வெள்ளை நூல் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து தெளிவாக தெரியும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள். பின்னர் இரவு வரும் வரை நோன்பை பூர்த்தி செய்யுங்கள். இன்னும் நீங்கள் பள்ளிவாசலில் தனித்து இஅ்திகாஃப் இருக்கும் போது உங்கள் மனைவியுடன் கூடாதீர்கள். இவையே அல்லாஹ் விதித்த வரம்புகளாகும். அந்த வரம்புகளை தாண்ட முற்படாதீர்கள். இவ்வாறே கட்டுப்பாட்டுடன் தங்களை காத்து பயபக்தியோர் ஆவதற்காக அல்லாஹ் தன்னுடைய சான்றுகளை தெளிவாக்குகின்றான். இந்த தலைப்பு உடலுறவின் போது பேசலாமா? உடலுறவில் ஈடுபடும் போது பேசுவதை தவிர்க்க வேண்டும். பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் அதிகமாக பேசக்கூடாது என்று சிலர் கூறுகின்றனர். இதற்கு பின்வரும் செய்தியை ஆதாரமாக கூறுகின்றனர். உடலுறவு கொள்ளும் போது அதிகம் பேசாதீர்கள். பேசினால் ஊமைத்தன்மை அல்லது திக்குவாய் ஏற்படும். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக வரும் ஹதீஸை இப்னு அசாக்கிர் அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். ஆனால் இந்த ஹதீஸ் மிகவும் பலவீனமானதாகும். இதில் ஜுஹைர் இப்னு முஹம்மது அல் குராசானி என்ற ஹதீஸ்களை இட்டுக்கட்டி செல்லக்கூடியவர் இடம்பெறுகின்றார். எனவே இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் இட்டுக்கட்டப்பட்டதாகும். உடலின் போது பேசுபவர்களே அதிகம். பேசுபவர்கள் ஊமையாகி விடுவர், திக்குவாகி விடுவர் என்பது உண்மையானால் உலகில் இன்று பலர் அந்த நிலைக்கு வந்திருக்க வேண்டும். இப்படி ஆகவில்லை என்பதிலிருந்தே இது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தியே என்பது தெளிவாகிறது. இமாம் இப்னு ஸ்ரீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடம் உடலின் போது காம இச்சையை வெளிப்படுத்தும் விதமாக பேசலாம் என கேட்கப்பட்ட போது, காமமாக பேசிக்கொண்டு ஈடுபடக்கூடிய உடலுறவு தான் அதிக சுகம் தரக்கூடியது என பதிலளித்தார்கள். எனவே உடலின் போது பேசலாம், அதில் காதல் மொழியிலேயே பேசலாம், தவறு ஏதும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்த்து நாங்கள் பிரயோசனமடைந்து அமல் செய்வதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.